பல்லவர் காலத்தில் சிம்ம விஷ்ணு காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞரான பாரவி இவர் வந்து என்ன நூல் எழுதியிருக்காரு அப்படின்னா கிரதார்ஜுனியம் அப்படின்ற வடமொழி அமைந்த காப்பியத்தை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து சிம்ம விஷ்ணு காலத்தில் வந்து வாழ்ந்தவர். அடுத்து பார்த்தோம்னா தண்டின் அப்படின்றவர் எப்போ வாழ்ந்தாருன்னா இவர் வந்து சமஸ்கிருத அறிஞர் தான். இவர் எழுதுகிற நூல் என்னன்னு பார்த்தோம்னா தசகுமார சரிதம் அப்படின்ற நூலை வந்து இவர் எழுதியிருக்காரு. இவர் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் வந்து வாழ்ந்தார். அடுத்து நம்ம பார்த்தோம்னா பெருந்தேவனார். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா இவர் வந்து மகாபாரதம் மகாபாரதத்தை பாரத வெண்பா அப்படின்ற பேரில் தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இது ஒரு சின்ன டீட்டெயில் வந்து. மறுபடியும் பார்த்தோன்னா பாரவி அந்த அறிஞர் வந்து சிம்மவிஷ்ணு காலத்துலேயும், தண்டின் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்திலும், பெருந்தேவனா இரண்டாம் நந்திவர்மன் காலத்துலேயும் வந்து வாழ்ந்திருக்காங்க.